வச்சிருக்கேன் பாருப்பா.
ஐ, நான் வரேன். அடே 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 அடே, எவ்வளோ அழகா இருக்குங்க. லட்டு மாதிரிலடா இருக்கு. சை, இதெல்லாம் பார்க்கும்போது தான்டா எது அவசரப்பட்டு கமிட் ஆனோன்னு ஃபீல் ஆகுது. டியர் 90s kids, ஒன்று சொல்கிறேன். நீங்களாம் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. வெளியே வந்து பாருங்க, நிறைய ஃபிகருங்க இருக்குது. அவசரப்பட்டு கமிட்டட் ஆகாதீங்க. அப்புறம் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கடா. போங்கடா. ஆ. கல்யாணம் வயசு தான் வந்து இவ வேற. ஹலோ, நானாமா ஏதா பொண்ணு பார்க்க கூப்பிட்டு இருக்காங்க.
என்னடா பண்ற?
எனக்கு போகவே பிடிக்கலன்னா பாத்துக்கியேன். தூங்கி ஏஞ்சி அப்படியே உட்காந்துருக்கேன்.
எனக்கு தெரியும் செல்லம்.
பேபி, இப்போ கூட பாத்தியா பேபி, என் கையை பிடிச்சி தட தடன்னு இழுத்துட்டு இருக்காங்க. நான் தான் வரவே மாட்டேன்னு நின்றுட்டு இருக்கேன். பொண்ணு வெயிட் பண்ண டைம் ஆச்சுமா, சீக்கிரம் வாம்மா. ஆ okay baby. Baby, எல்லாரையும் வெளியே தள்ளி ரூமை லாக் போட்டாச்சு. ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே பேபி, பை. போலாமாம்மா?
போலாம்ப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ.
டேய், பொண்ணு வந்திருக்கு பாருடா.
டேய் மச்சான், பக்கத்துல அம்மா இருக்காங்க, அமைதியாடா.
டேய், நம்மளை கூட்டு வந்தது அம்மா தான்டா, பாருடா.
அப்படியா மச்சான், நீ பாருடா.
டேய், பொண்ணு உனக்கு பார்க்க வந்திருக்குடா, எனக்கு இல்லை.
மச்சான் அது கிடையாதுடா, நீ பார்த்து ஓகேனா எனக்கு ஓகே.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீயே பாரு.
ஆ அப்படியா, சரி ஓகே. டேய், இது நம்ம முகேஷோட ஆள்ரா.
எந்த முகேஷ்டா?
நான் தான் முகேஷ். நம்ம சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் பையன்டா, அவன் ஆள்ரா இது.
ஆ? ஆ?
ம், பொண்ணை கூப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம், கூப்பிடுங்க.
டேய் மச்சான், இவ இசி டிபார்ட்மெண்ட் பையன் தினேஷோட ஆள்ரா.
ஆ?
நான் பாக்குறேன் பாக்குறேன்.
பொண்ணு வந்திருக்கு பாரு. ம், என்னாச்சுடா?
கணேஷ் இருக்கான்ல, அவனோட ஆளு.
ஆமாம். ம், என்ன பண்ணுறது?
வழக்கம் போல என்ன பண்ணுவோம், கிளம்பலாம்.
ம், சரி.
என்ன வாழ்க்கடா இது. எவ்வளோ பார்த்தாலும் அவன் ஆளு இவன் ஆளு இவன் ஆளு, ஒருத்தி கூட ஃப்ரீயா இல்லை போல. கரெக்டு, எல்லாம் ஸ்கூல்லேயே புக் பண்ணி அனுப்பிச்சிடுறானுங்க. நமக்கு வாச்சது அப்படி.
தம்பி, கீதான்ற பொண்ணை பொண்ணு பார்க்க போறோம்ப்பா.
மா உன்னா வேணாம், இங்கே பொறுத்து பார்த்துட்டு போயிட வேண்டியதுதான். இந்த பெண்ணை எங்கே வச்சேன்? கரெக்டு, காலேஜ் படிக்கும் போதே பெண் இருக்காது. இப்போ சொல்லவா வேணும்? பிடிக்கிறேன். ஆ இருக்கு. ஆ அப்பாடா. Geetha, GE
ETHA
Madan, MA
DHAN
ஹெச்சுக்கு H, 1 2 3 4, 2க்கு 8, மொத்தம் 30. ஆ
FLAMES 7.
எஸ்ஸா? சிஸ்டரா இருக்குமோ? C C C C சே, ஃப்ளேம்ஸே தப்புடா. நல்லாதான் அமையும். அம்மா ரெடியா?